ஹாய் மக்களே, ஒரு சிலரோட முகத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். ஏன்னா அவங்க ஃபேஸ் அந்தளவுக்கு பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா க்ளோவாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு வசீகரம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பார்க்குறதுக்கு வசீகரமாக இருக்கும்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை ஒரு டைமாவது யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க. இந்த ஒரு பீட்ரூட் கூட நமக்கு தேவையில்லை. இதில் அரை பீட்ரூட் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பகுதியை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் நல்லா அரைப்படணும் அப்படின்றதுனால இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்க போகிறேன். இது கூட வந்து இன்னொரு முக்கியமான நம்ம இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். வெறும் பீட்ரூட் மட்டும் ஆட் பண்ணோம்னா நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் மட்டும் பண்ணி கொடுக்கும். ஆனால் இது கூட சேர்க்க போகிற இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஃபேஸை வந்து டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி பிம்பிள்ஸ் மார்க்ஸ் எல்லாமே குறைச்சி நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் மாற்றி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அந்த பொருளை வந்து இப்போ நம்ம இதை கூடவே துருவி எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் சீவணுன்ற அவசியமே இல்லை. அந்த தோலோடையே நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே துருவிட்டோம் பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த துருவல் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். நமக்கு முக்கியமாக இது ரெண்டுத்தோட ஜூஸ் வந்து ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் இந்த ஜூஸை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அரைக்காமல் கூட அப்படியே வந்து பிழிஞ்சு எடுக்கலாம். ஆனால் நமக்கு வந்து ஜூஸ் அந்த அளவுக்கு கிடைக்காது. நம்ம இதை அரைச்சி எடுக்கும் பொழுது ஓரளவுக்கு நமக்கு தேவையான அளவு ஜூஸ் கிடச்சிரும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்னா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் எந்த அளவுக்கு பீட்ரூட்லேயும் உருளைக்கிழங்குலேயும் எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள். இப்போ மூடியில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக எல்லாம் வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து டூ டைம்ஸ் ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். அப்போ தான் நமக்கு வந்து க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கிற வடிகட்டியில் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா ஜூஸையும் வடிகட்டி நம்ம எடுத்தாச்சு. நான் இப்போ இதை இன்னொரு தடவை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ வடிகட்டும் பொழுது நல்லா நெருக்கமான வடிகட்டியில் வச்சு நான் வடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திப்பி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திப்பி வந்து இருக்கவே கூடாது. நல்லா ஃபைன் ஜூஸாக நமக்கு கிடைக்கணும். அதனால் நான் செகண்ட் டைமும் இதை வந்து வடிகட்டிக்கிட்டேன்.
இப்போ நமக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ஜூஸ் இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும். நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் இதை யூஸ் பண்ணுறதுனால. இப்போ நல்லா பாருங்கள், திக்கான ஜூஸாக வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரோஸ் வாட்டர் இந்த பவுல்லே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான மாவுங்க. அது என்ன மாவு அப்படின்னா கோதுமை மாவு தாங்க. இது நம்ம ஃபேஸுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பிரைட்னஸாக கொடுக்கும். அந்த கோதுமை மாவை இந்த ரோஸ் வாட்டரில் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. சுத்தமாக நல்லாவே கரையணும், கட்டிகள் இல்லாமல். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக போதும். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. கரைச்ச இந்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம இந்த பீட்ரூட் ஜூஸோடு ஆட் பண்ண போகிறோம். ஒன்றா ஊற்றிட்டு நல்லா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஜூஸை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பேனில் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனே அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஜூஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் ஒரு திக்கான நமக்கு ஒரு பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா க்ரீமியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஒன் மினிட்லேயே ரெடி ஆயிரும் நமக்கு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா ஒரு திக்காக மாறிடுச்சு பாருங்கள். உடனே திக்காக மாறிடும். நம்ம கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம்லாம் இதை அடுப்பில் வச்சுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து கீழே இறக்கி வச்சிடலாம்.
நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் டுவெண்ட்டி டேஸ்க்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகவே போகாது. இதை வந்து ப்ராப்பராக இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சுத்தமாக கெட்டு போகாத. நான் இதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செம்ம ரிசல்ட் கிடைக்கிது. நம்ம ஃபேஸே நல்லா ஒரு பிங்க் கலருக்கு சேஞ்ச் பண்ணிடுது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம அடுத்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஓகே இது சேர்த்துக்கலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது கூட சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ஆயில் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் சேர்க்க போகிறது
கோகோனட் ஆயில் தாங்க, வேறு எந்த ஆயிலுமே கிடையாது. நமக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆயில் வந்து கோகோனட் ஆயில். நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சர் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமை வந்து நீங்கள் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்திங்கன்னா போதும். உங்கள் ஃபேஸ் காலையில் பார்க்கும்போது ஒரு அமேசிங் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. இப்போ வாங்க இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டும் உங்கள்கிட்ட லைவாக காட்ட போகிறேன். வாங்க எப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு பாருங்க நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க ஒரு க்ரீம் செம்மையாக இருக்குது பாருங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக ஆக்கி கொடுக்கும். சுருக்கங்கள் இருந்தால் எல்லாத்தையும் மறைய வச்சிரும். டேன் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிடும். அங்கங்கே பிளாக் டாட்ஸ், இந்த பிம்பிள்ஸ் வந்ததுனால நிறைய பிளாக் டாட்ஸ் இருக்கும், அது எல்லாமே குறைச்சிரும். அது எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். உங்களுக்கு இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த க்ரீம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பீட்ரூட் வச்சு நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதை ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது டெய்லியும் நீங்கள் நைட்டில் நிறையெல்லாம் எடுக்க வேணாங்க, கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டாலே போதும். பாருங்க நான் காட்டுறேன் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, இப்படிதான் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷோ சோப்போ ஏதாவது போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நிறையாலாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ண அவசியம் இல்லை. போதுங்க. இப்படி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அப்படியே நம்ம படுத்துடலாம், அப்படியே விட்டுடலாம். எப்படி இருக்கு பாருங்க. அப்ளை பண்ண உடனே நல்ல வித்தியாசம் தெரியுது. நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃபேஸ்ல வேற ஏதோ போட்டு அப்ளை பண்ணிட்டு வந்து காட்டுறீங்க அப்படின்னு நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்றீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அதை மட்டும் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. கண்டிப்பா நான் அப்படிலாம் பண்ற ஆள் கிடையாது, பண்ணவும் மாட்டேன். அப்படி நான் உங்ககிட்ட பொய் சொல்லி நான் என்ன பண்ண போறேன், அதெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு ரிசல்ட் கிடைக்கணும் இல்லையா, அந்த ரிசல்ட் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா நம்புங்க, நம்பிக்கையோட வீடியோ பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபேஸு நல்ல வித்தியாசம் உங்களுக்கே தெரியுதா? கண்டிப்பா தெரியும். சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ நான் இதுக்கு மேலேயும் ஒரு பேக் மாதிரி இதை அப்ளை பண்ணிக்க போறேன். அப்ளை பண்ணிட்டு அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நான் காட்டிடுறேன், எந்த அளவுக்கு நமக்கு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. சூப்பரான க்ரீம், நல்லா பிங்க் கலர்ல உங்க ஃபேஸ் வந்து மாறும். எல்லாரும் உங்களை கேட்பாங்க, என்ன யூஸ் பண்றீங்க உங்க ஃபேஸுக்கு, உங்க ஃபேஸ் இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்ட்டு. நேச்சுரலாக இந்த மாதிரி பயன்படுத்துறதாங்க நல்லது. கெமிக்கல் க்ரீம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபேஸ் நமக்கு சீக்கிரம் வீணாக போயிடும், நிறைய சுருக்கங்கள் வந்துடும், சின்ன வயசுலேயே நம்ம ஏஜ் ஆன மாதிரி ஆயிடுவோம். அதனால இந்த மாதிரி நேச்சுரலாக பயன்படுத்திக்கோங்க. நல்லா க கண்ணுக்கு அடியில் கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி தரக்கூடிய பொருட்களை தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இந்த க்ரீமை நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அவங்க அவங்க ஃபேஸில் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணலாம். தாராளமாக நம்பி இதை வந்து பயன்படுத்துங்க. நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அப்படியே நம்ம விடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுறதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து நம்மளுக்கு தொடச்சி காட்டுறேன். நீங்கள் நம்ம என்ன தான் பண்ணாலும் கையிலலாம் கூட பாருங்கள், எந்த அளவுக்கும் கொஞ்சம் கூட ஒட்டாது. நல்லா அப்சர்வ் ஆயிரும். நல்லா மாய்ச்சராக இருக்கும் ஃபேஸ் வந்து. உங்களுக்கு ட்ரையாலாம் ஆகவே ஆகாது. நீங்கள் நினைக்கலாம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறனால ஃபேஸ் ட்ரை ஆகும் அப்படின்ட்டு, கண்டிப்பாக ஆகவே ஆகாது. வெறும் பீட்ரூட் பீட்ரூட் மட்டும் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரிலாம் எல்லாமே ஆட் பண்ணதுனால தான் நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டாச்சுங்க. ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கூட நீங்கள் விட்டுடலாம். நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் விட்டுருக்கேன். இப்போ ஃபேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு ப்ரைட்டாக இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். எப்படி ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த க்ரீமை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அது. நல்லா ஃபேஸ் வந்து பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்குது ஃபேஸ். செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வழுவழுன்னு இருக்குது ஃபேஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் நான் காட்டிட்டேன். நீங்கள் வந்து இதை வந்து பொய்ன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு முன்னாடியே நான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு ஃபேஸ் ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணி காட்டிட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. See you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.